நாடு முழுவதும் மாநில நெடுஞ்சாலையோரம் உள்ள மதுபான கடைகளை மூட உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நாடு முழுவதும் மாநில நெடுஞ்சாலையோரம் செயல்படும் மதுபான கடைகளை மூட உத்தரவிட வேண்டும் என பாமக சார்பில் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டது. மாநில நெடுஞ்சாலையோரம் மதுபான கடைகளில் குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்களால் அதிக விபத்துகள் நேரிடுவதாகவும் பாமக தாக்கல் செய்த பொதுநல மனுவில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு தலைமை நீதிபதி TS Thakur தலைமையிலான முதன்மை அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நாடு முழுவதும் மாநில நெடுஞ்சாலையோரங்கள் உள்ள மதுபான கடைகளை மூட உத்தரவிட்ட நீதிபதிகள் 2017 ஏப்ரல் 1ஆம் தேதிக்கு பிறகு அந்த மதுபான கடைகளின் உரிமம் செல்லாது எனவும் தெரிவித்துள்ளார். நெடுஞ்சாலைகளிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் மட்டுமே மதுபான கடைகள் இருக்க வேண்டும் எனவும் அக்கடைகளுக்கு பெயர் பலகை வைக்கக்கூடாது என்றும் உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. கடந்த 2013ஆம் ஆண்டு உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி தேசிய நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகள் மூடப்பட்டது குறிப்பிடத்தக்கது.